Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 13வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். முருகன் தனிவேல் முனிநம் குருவென்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ, உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்ற அதுவே என்பதாக பாடல் அமைகிறது. தொடர்ந்து நாம் பாடலுக்கான பதவுரையை சிந்திப்போம். உரு அன்று உருவப் பொருளும் அன்று, அரு அன்று அருவப் பொருளும் அன்று, உளது அன்று உள்ள பொருளும் அன்று, இலது அன்று இல்லாத பொருளும் அன்று, இருளன்று இருளும் அன்று, ஒளியன்று ஒளியாகிய பொருளும் அன்று என நின்ற அதுவே என்று சொல்லும் தன்மையில் நின்ற அப்பரம்பொருளே முருகன் முருகப்பெருமான் என்றும், தனி வேல் முனி ஒப்பற்ற வேலை ஏந்திய முனிவன் என்றும், நம் குரு என்று நமது பரமகுரு என்றும் அருள் கொண்டு அறியார் அப்பரமனது திருவருளை கொண்டு அறிய மாட்டார்கள். அறியும் தரமோ அறிய வல்லவர் ஆவரோ ஆகார் என்பதே பொருளாக அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கான சுருக்கமான பொருள். உருவமான பொருள் என்றும் அருவமான பொருள் என்றும் உள்ள பொருள் என்றும் இல்லாத பொருள் என்றும் இருள் என்றும் ஒளியான பொருள் என்றும் சொல்லக்கூடியதாக நின்ற அப்பரம்பொருளே நமது முருகன். அவர் வேல் தாங்கிய முனிவர். அவரே நமது பரம குருநாதராவார். ஆதலால் அவருடைய திரு அருளையே துணையாகக் கொண்டு அதனால் உண்டாகிய மெய் உணர்வினால் அறிய மாட்டாதார் நூலறிவினால் அறிய வல்லவரோ வல்லவர் ஆகார் என்பதே பொருளாக அமைகிறது. தொடர்ந்து நாம் பாடலுக்கான விரிவான விளக்கத்தை சிந்திப்போம். முதலில் வரும் சொல் முருகன் என்பதாகும். இறைவனுடைய திருநாமங்களுள் தலை சிறந்த நாமம் முருகன் என்பதாகும். அரும்பெறல் மரபின் பெரும் பெயர் முருக என்று திருமுருகாற்றுப் படையில் நக்கீரர் கூறுகிறார். தொடரும் சொற்றொடர் தனிவேல் முனி என்பதாகும். ஒப்பற்ற மெய்ஞானமே வேலாயுதம்.
ஞானிகளால் நினைக்கப்படுகின்றவன் முனி. சதா இறைவனை நினைப்பவர்கள் முனிவர்கள். தொடரும் சொற்றொடர் நம் குரு என்று என்பதாகும். முருகனே நமக்கு குருநாதன். ஆதி குருவும் அவனே. தட்சிணாமூர்த்திக்கு பிரணவத்தை உபதேசித்த குருபரனும் அவனே. தொடரும் சொற்றொடர் அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. இறைவனை அவன் அருளாலேயே அறிந்து அடைதல் வேண்டும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்கிறது சிவபுராணம். முருகன் என்றது சத்து, தனிவேல் முனி சித்து, குரு ஆனந்தம் ஆக சச்சிதானந்த பொருளாக இருக்கிறான் முருகப்பெருமான். அவன் அருளே கண்ணாகக் காணினல்லால் இப்படியன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் இவனிறைவன் என்று எழுதி காட்டொணாதே என்று அப்பர் பெருமான் கூறுகிறார். காட்டுவித்தால் யாரொருவர் காணாதாரே, காண்பாரார் கண்ணுதலாய்க் காட்டாக்காலே என்றும் அப்பர் பெருமான் கூறுகிறார். முருகனை குருமூர்த்தியாக உபாசனை செய்து பலகாலம் தவம் கிடந்தால் அப்பரமன் ஒரு கால் குருவாக வந்து அருள் புரிவான். அங்ஙனம் அருள் பெற்றார் அனுபூதி அடைவார்கள். தொடரும் சொற்றொடர் உரு அன்று அருவன்று என்பதாகும். இறைவன் உரு, உருவரு, அரு என்ற இந்த மூன்று நிலைகளையும் கடந்தவன். இது அவனுடைய சிறப்பியல்பு. இவ்வாறு எல்லாம் கடந்துள்ள இறைவன் பலதர அறிவும் பக்குவமும் படைத்த மக்கள் தன்னை அறிந்து அன்பு செய்து வழிபட்டு உய்யும் பொருட்டு உருவத் திருமேனி நான்கையும் உரு அருவத் திருமேனி ஒன்றையும் அருவத் திருமேனி நான்கையும் கொடுத்து நவந்தரு திருமேனி தாங்கி அருள் புரிகின்றார். இதனை ஸ்வரூபம் தடஸ்தம் என்றும் கூறுவர். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாகக் கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்று கந்தபுராணம் கூறுகிறது. இவ்வாறு முத்திர வடிவங்களை இறைவன் கொண்டாலும் அவன் அவற்றால் யாதொரு விகற்பமும் அடையாது அவற்றை கடந்து தன் இயல்பில் நிற்கின்றான். ஆதலின் உரு அன்று அரு அன்று என்று அடிகள் கூறுகிறார். மெய்ஞானிகள் அப்பரம்பொருளை அறிவு வடிவாக வழிபடுகின்றார்கள். இறைவனுடைய பொது இயல்பு, சிறப்பு இயல்பு என்ற பாகுபாடுகளையும் ஆன்மாக்கள் பக்குவம் அடைவதற்காக அரும்பு, மலர், காய், கனி போன்ற சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு வழிபாட்டு முறைகளையும் பதமுத்தி பரமுத்தி வேறுபாடுகளையும் ஒரு சிறிதும் அறியாதவர்கள் உருவ வழிபாட்டையே வெறுத்தும் மறுத்தும் பழிக்கின்றார்கள். உருவன்று அருவன்று என்று கூறிய அடிகளார் இறுதிப் பாடலில் உருவாய் அருவாய் என்று கூறி அருளினார். இக்கருத்தையே அப்பரடிகளும் கூறுகிறார். மண்ணல்லை விண்ணல்லை வலயமல்லை மலையல்லை கடலல்லை வாயு அல்லை எண்ணல்லை எழுத்தல்லை எரியுமல்லை இரவல்லை பகலல்லை யாவுமல்லை பெண்ணல்லை ஆணல்லை பேடுமல்லை பிரிதல்லை ஆனாயும் பெரியாய் நீயே உன்னல்லை நல்லார்க்குத் தீயையல்லை உணர்வரிய ஒற்றியூர் உடைய கோவே என்று பாடி பின் மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வயிரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகிக் கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானந் தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கோர் ஆணுமாகி பிரளயத்துக்கு அப்பாலோர் அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே என்று அருணகிரிப் பெருமான் பாடியவாறே பாடுகிறார். தொடரும் சொற்றொடர் உளதன்று இலதன்று என்பதாகும். இறைவன் எல்லா இடங்களிலும் எப்பொருள்களிலும் நீக்கமின்றி உள்ளவனாய் இருக்கின்றான். இன்ப துன்பங்கட்கு வேறாகி இல்லாதவனாய் திகழ்கின்றான். ஒரு நாடகம் நடக்கும் இடத்தில் விளக்கு ஒளி எங்கும் கலந்துள்ளது. நாடகத்தை நடத்துகின்றது, அது காண்கின்றது, நம்மை நாடகத்தை காணச் செய்கின்றது. சோகமான காட்சியில் நாம் அழுகின்றோம், நகைச்சுவை காட்சியில் நாம் சிரிக்கின்றோம், காதல் காட்சியில் நாம் மகிழ்கின்றோம், கொலை காட்சியில் நாம் அஞ்சுகின்றோம். விளக்கொளி அழுவதில்லை, சிரிப்பதில்லை, மகிழ்வதில்லை, அஞ்சுவதில்லை, சுகதுக்கத்துக்கு அப்பாலாய் உள்ளது. உடனாகியும் இலதாகியும் விளக்கொளி இருப்பது போல் இறைவன் இவ்வுலகில் இருந்தும் இல்லாதவனாகத் திகழ்கின்றான். தொடரும் சொற்றொடர் இருளன்று ஒளியன்று என்பதாகும். இருளும் ஒளியும் ஒன்றுக்கொன்று மாறுபட்ட பொருள்கள். இருள் என்ற ஒரு பொருள் தனியே இல்லை என்றும் ஒளியின்மையே இருள் என்றும் கூறுவார்கள். இருள் தனிப்பொருள் என்றே ஆன்றோர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள். இறைவன் புறச்சமயத்தவர்க்கு இருளாகவும் தன்னை அடைந்த அகச்சமயத்தவர்க்கு ஒளியாகவும் இருக்கிறான் என்பதை புறச்சமயத்தவர்க்கு இருளாய் அகச்சமயத்து ஒளியாய் என்ற சிவப்பிரகாச திருவிருத்தம் கூறுகிறது.
ஒரே அரசாங்கம் நல்லோர்க்கு பாதுகாவல் தந்து உதவுகிறது, தீயோர்க்கு தண்டனை தந்து ஒறுக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். நிறைவாக வரும் சொற்றொடர் என நின்ற அதுவே என்பதாகும். மேலே கூறிய வண்ணம் அன்று அன்று என நின்ற பொருள் எதுவோ அதுவே முருகன் என கூறி முடிக்கின்றது. அது என்ற சொல் தத்வமசி என்ற மகா வாக்கியத்தில் வருவதை நாம் அறிவோம். உரு அரு உளது இலது இருள் ஒளி என யாவையும் கடந்த தனிப்பொருளாகிய முருகனை குருவாக அடைந்தோர் அவன் அருளால் உண்மையை உணர்வார்கள் என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 14வது பாடல் குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 13வது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.